இன்று தித்வா பேரழிவுக்கு பிறகு மலைநாட்டிலே இன்று வாழ்கின்ற மக்கள் திக்கு தெரியாத காட்டில் இருப்பதாக தெரிகிறது. அங்கே இருந்து மிகவும் சோகமான அவலக்குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி அவர்கள் இங்கே வந்து பாராளுமன்றத்திலே பெரிய ஒரு நிவாரண பட்டியலை வாசித்தார். சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருந்தோம். அதை பாருங்கள், இந்த மக்களை பொறுத்தவரையிலே அங்கே வெள்ளத்தால் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகள் சுத்தப்படுத்த 25,000 தருவதாக சொன்னார். பாடசாலை மாணவர்களுக்கு திரைச்சேரியிலிருந்து 15,000 ரூபாயும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 10,000 ரூபாயும் ஒட்டுமொத்தமாக 25,000 ரூபாய் தருவதாக சொன்னார். அதே போல கால்நடை வளர்ப்பாளர்கள், காய்கறி பயிர் வளர்ப்போர், சிறுகடை செய்தவர்கள் எல்லாருக்குமே நிவாரணம் வழங்குவதாக சொன்னார். காய்கறி பயிர் வளர்ப்போர் எல்லாம் நுவரெலியா மாவட்டத்திலே ஹை ஃபாரஸ்ட் போன்ற தோட்டங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து ஒரு நாளைக்கு 5000, 6000, 7000 தொன் காய்கறி சந்தைக்கு வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அது வருவதில்லை. நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக சொன்னார். ஆனால் மலைநாட்டில் என்று பார்த்தால் 30% முதல் 40% வரை தான் நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது. பொறுப்புடன் கூற விரும்புகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் மலையக மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களான கண்டி, நுவரெலியா, பதுளை, மாத்தளை, கேகாலை மாவட்ட மக்கள் எவரவருக்கு இந்த நிவாரணம் சரியாக கிடைக்கவில்லையோ, தாங்கள் வஞ்சிக்கப்பட்டதாக நினைக்கிறார்களோ, அவர் அனைவருமே மனோ கணேசன் இலங்கை பாராளுமன்றம் என்ற விலாசத்துக்கு கடிதம் எழுதி தகவல்களை எனக்கு அனுப்பும்படி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு தெரியும். அடுத்து பார், கடைசி விஷயம் என்ன? வீடு, காணி. இது மலையகத்தை பொறுத்தவரையிலே மிகப்பெரிய பிரச்சனை, கோரிக்கை, தேவை, காணி வீடும் தான். பாருங்கள், இன்று ஜனாதிபதி என்ன சொன்னார்? காணி பழுதாகி இருந்தால், மண் சரிவில் காணாமல் போயிருந்தால் காணி வாங்கி தருவோம், அரசாங்கம் தரும், தர முடியாவிட்டால் 50 லட்சம் ரூபாய் தருவதாக சொன்னார். அதே போல அது காணியிலே வீடு கட்டி தருவதற்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் தருவதாக சொன்னார். 2 50 லட்சம் ரூபாய், 1 கோடி தருவதாக சொன்னார். சொல்லிவிட்டு ஜனாதிபதி சொந்த ஊர் பற்று காரணமாக அனுராதபுரத்தில் சென்று ரீபில்டு ஸ்ரீலங்கா ஹவுசிங் இனிஷியேட்டிவ் ஆரம்பித்தார். மீள் கட்டுமானம் செய்யக்கூடிய இலங்கை மீள் கட்டுமானம் வீடமைப்பு திட்டத்தை அறிவித்தார். அதை அவர் அங்கே இல்லாமல் கண்டியிலோ, நுவரெலியாவிலோ, பதுளையிலோ, மாத்தறையிலோ ஆரம்பித்து சந்தோஷப்பட்டிருப்பார். பரவாயில்லை, அவர் சொந்த ஊர் பாட்டுப்பட்டு இருக்க பரவாயில்லை. ஆனாலும் கூட அனுராதபுரத்திலே அங்கே சென்று அவர் செய்யக்கூடிய அந்த செயல்பாடு ஏன் மலையக முடியாத போனது கேள்வி கேட்க விரும்புகிறேன்.